Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான Maggi தோசை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Maggi தோசை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பேக்கெட் Maggi எடுத்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் துருவன இஞ்சி, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம், பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி, பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா. அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம எடுத்து வச்ச மேகியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம Maggi ஈஸியாக அரைப்படுங்க. இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடரை அரைச்சி எடுத்ததும் இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து, ஒரு டீஸ்பூன் ரவையை சேர்த்து, பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து, கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். துருவன இஞ்சியும் சேர்த்து, கால் டீஸ்பூன் சால்ட்டும் சேர்த்து, நம்ம Maggi மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து தோசை பாத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் திக்காக மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி தோசை பாத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சுவையை அதிகரிக்க கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து, ரெண்டு பிஞ்சளவு கரம் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இதை அப்படியே அஞ்சு நிமிஷம் ஊறட்டுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண பேட்டரை தோசையாக ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் தோசையை சுடும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள்.
இப்போ நம்ம தோசை சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான Maggi தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. எந்த ஹோட்டலில் கூட கிடைக்காத இந்த டிஃப்ரெண்ட்டான Maggi தோசையை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தோசை ரெசிபி வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்து இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.